இப்போ இந்த எஸ்தர் ராஜாதேவி அவ்வளோ ஒன்றும் பெரிய ஒன்றும் கிடையாது. இதுக்கு தான் ராஜா சொன்னார், எனக்கு அவர் ராஜ்யாத்தியாய் வர வேண்டும் என்றால் காரை டிங்கரிங் பார்க்குற போல, பெயிண்டிங் பார்க்குற போல, ஒரு ஒரு எப்படி எப்படி என்ன பண்ணுங்க, அவள் எனக்கு ராஜாத்தியாய் அந்த வஸ்தி என்ன பண்ணிட்டா, என்னை மதிக்கல, எனக்கு ஒரு இன்னொன்று எனக்கு வேணும், இன்னொன்று வேணும். தேசத்தில் போ, எவ எவ ரூபமா இருக்கிறாளோ அவளெல்லாம் கண்டுபிடி, எத்தனை பேர் இருக்கிறாளோ 50 பேராக இருந்தாலும் இழுத்துன்னு வா அவளுங்களை. 50 பேரை கூட்டின்னு வந்து தாதி மாற விட்டு இவளை எல்லாம் அதை நல்லா பன்னீரில் குடிக்க வச்சு அந்த கருப்பு ஸ்கின்னை எடுத்துட்டு எல்லாம் வெள்ளை ஸ்கின் ஆக்கு. அது இல்லையா நேராக போ, என்னென்னமோ லோஷனுங்கிறாங்களே அதை மொத்தத்தை போட்டு பூசு, கோதுமை பூசுற போல பூசு, எப்படின்னா பூசு, எப்படின்னா பூசு, பல பலன்னு கொண்டு வா. இப்போ அந்த அம்மா எஸ்தர் எப்படி ஆயிட்டாங்க? பல பலன்னு ஆயிட்டாங்க. ஆண்டவர் நம்மளை பல பலன்னு ஆக்குவார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஐயா நான் போய் அவருக்கு எப்படியா நீ சொல்லாத, அவன் அப்படிதான் சொன்னான். நான் ஏதோ ஒரு கிராமத்தில் ஒரு இது பிறந்தவனானு, நான் எப்படி ராஜாவா ஆக முடியும்? அடே நான் சொல்லடா, ஆண்டவர் சொல்லிட்டாரு. அது எஸ்தர் ராஜாத்தியாய் மாறிவிட்டார். அல்லேலூயா. அன்பான தேவஜனமே, ஏற்ற காலத்தில் உன்னை ராஜாவாகவும் ராஜாத்தியாகவும் கர்த்தர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். அவர் சொன்னார், நான் ஏற்ற காலத்தில் உன்னை நான் உயர்த்தி வைப்பேன்னு சொன்னார். அல்லேலூயா. கர்த்தர் உன்னை உயர்த்தி வைக்க போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் நம்மை உயர்த்துவார். ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. கழுதையை தேடிக்கொண்டு போன சவுலை கர்த்தர் ராஜாவாய் மாற்றினார் என்று பார்க்கிறோம். அல்லேலூயா. யூத ஜனங்களுக்காக போராடு காப்பாற்றும்படியாய் வந்த எஸ்தரை ராஜாத்தியாய் மாற்றினார். எல்லாவற்றுக்கும் வசனம் என்ன சொல்கிறது? என் கரத்துக்குள் அடங்கிரு. மொர்தெகாய் அடங்கியிருந்தான், ராஜாத்தி அடங்கியிருந்தால் ராஜாவும் ராஜாத்தியாய் மாற்றப்பட்டார்கள். அல்லேலூயா. உங்களையும் கர்த்தர் மாற்ற வல்லவராயிருக்கிறார். நீங்கள் கர்த்தர் கரத்தில் அடங்கிருங்கள். அல்லேலூயா. நான்காவதாக ஒரு காரியத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். அல்லேலூயா. நெகேமியா 8ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசிமகளை பார்க்கலாம்.
ஜனங்கள் எல்லாரும் தண்ணீர் வாசலுக்கு முன்னான வீதியிலே ஒருமனப்பட்டு கூடி கர்த்தர் இஸ்ரவேலுக்கு கற்பித்த மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொண்டு வர வேண்டும் என்று வேத பிரமாணமாகிய எஸ்றாவுக்கு சொன்னார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ. இப்ப எஸ்ராவாண்ட சொல்றாங்க, இப்ப நம்ம எங்க கூடி இருக்கிறோம்? கர்த்தருடைய ஆலயத்துல கூடி இருக்கிறோம். இதுதான் கூடுகிறது. ஒருமனப்பட்டு எல்லாரும் கூடினார்கள். அப்பொழுது கர்த்தர் இஸ்ரவேலுக்கு கற்பித்த மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தை அவர்கள் தூக்கி பிடித்தார்கள். அல்லேலூயா. அப்ப நமக்கு நியாயப்பிரமாண புஸ்தகம் இருக்குது. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எவன் வாசித்து எவன் அதை பார்க்கிறானோ கர்த்தர் அவனை உயர்த்துவார். இந்த நியாயப்பிரமாண புத்தகத்தை வாசிக்காமல் உயர்த்தாமல் மேன்மைப்படுத்தாமல், உயர்த்துவது என்றால் மேன்மைப்படுத்துவது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. உயர்த்தினா தூக்கி பிடிக்க சொல்றாங்க. தூக்கி பிடிக்க சொல்ல, இதை மேன்மைப்படுத்த வேண்டும். இந்த நியாயப்பிரமாண வார்த்தைகளை நம்ம மேன்மைப்படுத்த வேண்டும். கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். அல்லேலூயா. ஊரில் இருக்கிற எல்லாரும் வாங்க, சபைக்கு முன்பாக வாங்க. இன்றைக்கு நியாயப்பிரமாண புத்தகத்தை நாம் என்ன செய்வோம்? மேன்மைப்படுத்த போகிறோம். உயர்த்த போகிறோம் அல்ல, மேன்மைப்படுத்த போகிறோம். அல்லேலூயா. நீ நியாயப்பிரமாண புத்தகத்தின் வார்த்தைகளை, நியமங்களை மேற்கொண்டு மேன்மைப்படுத்துவாயானால் உங்க வாழ்க்கையை, உன் குடும்பத்தை கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
மூன்றாவது வசனம் சொல்கிறது,
தண்ணீர் வாசலுக்கு முன்னான வீதிக்கு எதிரே இருந்து காலமே தொடங்கி மதியானம் மட்டும் புருஷருக்கும் ஸ்திரீகளுக்கும் அறியத்தக்க மற்றவர்களுக்கும் முன்னாக அதை வாசித்தான்.
புருஷரும் ஸ்திரீகளுக்கும் கேட்டு அறியத்தக்கதாக அவன் வாசித்தான். எஸ்ரா என்ன பண்ணா? அந்த நியாயப்பிரமாண புத்தகத்த வார்த்தைகளை வாசித்தான்.
சகல ஜனங்களும் நியாயப்பிரமாண புஸ்தகத்திற்கு கவனமாக செவி கொடுத்தார்கள்.
எப்படி கேட்டாங்க?
கவனமாக
எப்படி கேட்டாங்க? கவனமாய் கேட்டாங்க. ஹல்லேலூயா. அதுக்கு தான் ஆண்டவர் பேசுறதை நம்ம செவி கொடுக்கணும், கவனமாக கேட்கணும். அவன் அதான் சொன்னான், நீ எனக்கு கரத்துக்குள் அடங்கி இருந்தால் ஏற்ற நேரத்தில் உன்னை நான் உயர்த்துவேன். அப்போ இந்த நியாயப்பிரமாணத்தை கேட்க நீங்கள் எப்படி இருக்கணும்? கவனமாக இருக்கணும். இதை வாசிக்க கவனமாக இருக்கும். இதை கற்றுக்கொள்ள நம்ம கவனமாக இருக்கோம். அப்படி இருப்போமானால் கர்த்தர் நம்ம உயர்த்த வல்லவராக இருக்கிறார். நான்காவது வசனம் சொல்லுது, வேத பாராகனாகிய எஸ்றா அதற்கென்று மரத்தால் செய்யப்பட்ட ஒரு பிரசங்க பீடத்தின் மேல் நின்றான். அவன் அண்டையிலே அவனுக்கு வலது பக்கமாக மத்தித்தியாவும் செமாவும் அனாயாவும் உரியா இலக்கியாவும் மாசேயாவும் அவனுக்கு இடப்பக்கமாக பெத்ரியாவும் இருந்தார்கள். மீதாவேலும் மல்கியாவும் அசுமும் அஸ்தபாதனமும் சகாரியாவும் மெகலாவும் என்றார்கள். எஸ்றா சகல ஜனங்களுக்கு உயர நின்று மேடையில் நின்று சகல ஜனங்களுக்கும் காண புஸ்தகத்தை திறந்தான்.
புஸ்தகத்தை திறந்தார்.
அல்லேலூயா. என் மாமிங்கெல்லாம் பிராமண வீடு, என் ஆஃபீஸில் வேலை பார்க்குற எல்லாம் பிராமணர்கள்.
ஐயா எங்கள் வீட்டுக்கு வாங்க. எங்கள் பாஸ்டர் மாமா கூப்பிடுவார். மாமி வர சொன்னா ஒன்று. மாமி என்னதுக்கு வர சொன்னா? அவ போனால் தயிர் கொடுப்பா, மோர் ஊற்றுவா. எதுக்கு என்ன அங்கே கூப்பிடுற? இதே அந்த முதலியார் வீட்டுக்கு போனோம்னாலும் அந்த ஆள் ஆட்டுக்கறி பண்ணி கொடுப்பான். அதே இன்னொருத்த வீட்டுக்கு போனால் மாட்டுக்கறி பண்ணி கொடுப்பான். இவன் வீட்டுக்கு போனால் பன்னிக்கறி பண்ணி கொடுப்பான். ஆனால் உன் வீட்டில் போனால் தயிர், வடம், மோர். அது எங்கள் மாமி வீட்டுக்கு போனோன்னா அவ இந்த பாவியை கொடுப்பா பாரு, சாம்பார். நானே உட்காந்துருப்பேன், அந்த மாமா எதிர்க்க உட்காந்துருப்பார், பிள்ளைங்க எனக்கு சிரிப்பாக இருக்கும், பிள்ளைங்க ரெண்டு பக்கம் உட்காந்து இருப்பாங்க. இப்போ சாப்பாடு தட்டில் போட மாட்டா. என்ன பண்ணுவா? சாப்பாடு தட்டில் போடுவா. ஆனால் ஒன்று அரிசி அந்த வடித்த பாத்திரம்லாம் வந்துடும், சாம்பாரெல்லாம் வந்துடும், ரசம் வந்துடும், மோர் வந்துடும், எல்லாம் ரவுண்டாக வச்சுப்பா. எங்களை ரவுண்டாக உட்கார வச்சிடுவா. சாப்பாடு ஒரு தட்டில் போடுவா, சாம்பார் ஊற்றுவாள், மோர் ஊற்றுவாள், ரசம் ஊற்றுவாள், செம்ம கூழ் பண்ணுற போல அப்படி பிசைஞ்சு அதுக்கப்புறம் கொடுப்பான். சாப்பிட முடியுமா? எங்கள் மாமாக்கார எடுத்து, அட பாவி, அந்த பாவி எல்லாத்தையும் போட்டு அப்பளம் போட்டுட்டா, சாம்பார் போட்டுட்டா, மோர் போட்டா, குழம்பு போட்டுட்டா, எல்லாத்தையும் போட்டு நாய்க்கு வைக்கிறா போல வைக்கிறா. இத நீ உரி வேற உரியல, என்ன வேற உரிய சொல்றா. இதுக்கு தான் நான் எங்க ஜனங்க வீட்டுக்கு போனா பெஞ்சின் ஐயா வராரு, கொழுத்து தான் அடிச்சு போடணும்னு. எங்க ஆண்டவர், நீங்க அழாதீங்க, கண்ணீர் வடிக்காதீங்க, நீங்க போய் திருப்தியா கொழுத்ததை சாப்பிடுங்க கொடுக்கிற எங்க ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால தான் முன்னாடியும் பின்னாடி ஏறி போகுது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, மாமியெல்லாம் கொஞ்சம் ஒல்லியாக்குறாளுங்க. அவளுங்க 80 வயசு வரைக்கும் எழுத்து வச்சு டாக் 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 நடக்கிறாளுங்க. இன்னும் நம்ம ஆளுங்க இருக்கிறாளுங்க பாரு. மாமி நடி இடுப்பு வரல மாமி, ஒன்று பெத்ததுக்கே இடுப்பு வரல. அவளுங்க என்னடான்னா சும்மா 80 வயசுல கூட ஓடுற ஆளுங்க, படிக்கட்டு ஏறுற ஆளுங்க. நான் கூட நினச்சி ஏண்டானா அந்த ரகசியத்தை எங்களை சொன்னார். ஏன்னா அவங்க பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்டாங்கடா. அது நல்லா நெய்யும் நெய்யும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாங்கடா. அதனால தான் அந்த மாமாலாம் நல்லா இருக்கிறானுங்க. நீங்கள் வெந்ததுக்கு கொஞ்சம் முன்னாடி, வேகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி, வெந்துக்குன்னு இருக்கிறப்ப கொஞ்சம் முன்னாடி எடுத்து எடுத்து போகிறதுனால தான் ஏறுது, ஆனால் இறங்கிடுது. நீங்கள் மட்டும் சாப்பிட்டு நல்லா இருங்கன்னு சொல்லலை. நம்ம அக்கா அங்கே கிறிஸ்மஸ்க்கு முறுக்கு சுடுவீங்க, அது சுடுவீங்க, இது சுடுவீங்க, அந்த சோமாசம் பண்ணுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் யாருக்கும் தரவே மாட்டீங்க.
டப்பாவில் போட்டு வைப்பீங்க. எதுக்கா? இல்லை பாஸ்டர், பிள்ளைங்க ஸ்கூல் முடிஞ்சு வந்தால் ஸ்நாக்ஸு, அப்போ கிறிஸ்மஸ்க்கு செஞ்ச முறுக்கு என் வீட்டில் இருந்தது, அதனால தான் சொல்ல வரேன். இல்லையா? என் மாமிக்கிறா பாரு, டப்பாவில் எனக்குன்னு போட்டு போட்டு வைப்பா. ஏன்னா இந்த ஆஃபீஸ் முடிஞ்சு வந்தவனும் சுகன் சாப்பிட எதுவும் இல்லையா? எடுத்து கொண்டாந்து வைக்கிறேன், ஆனால் பல்லு உடஞ்சிடும் எனக்கு. ஆனால் அவர் சொல்கிறாரு, நீங்கள் என்ன செய்யுங்க, இல்லாதவங்களுக்கு நீங்கள் கொடுங்கள், நீங்களும் புசிங்கள், இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். அல்லேலூயா. நான் சாப்பிட்டுட்டேன், நான் சாப்பிட்டுட்டேன், ஆண்டவரை திருப்தியா வச்சிருக்கிறாரு, என்னை உயர்த்தி வச்சிருக்கிறாரு. அதனால நீங்களும் என்ன செய்யுங்க, பட்டினியா இருக்காதுங்க, வறுமையா இருக்காங்க, நீங்களும் என்ன பண்ணுங்க, சாப்பிடுங்க. கர்த்தர் உன்னை உயர்த்தும் பொழுது ஏழைகளை கொஞ்சம் கண்ணோக்கி பாருங்க, வறுமையான ஜனங்களை கொஞ்சம் கண்ணோக்கி பாருங்க. ஐயோ அந்த அக்கா சாப்பிட்டாலான்னு கேளுங்க, பக்கத்தில் இருக்கிற பிள்ளைங்க சாப்பிட்டுதான்னு கேளுங்க. அதிலிருந்து ஒரு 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 பாத்திரத்தில் ஒரு கொஞ்சம் அரிசி கொடுத்து பாருங்க. என்ன பண்ணுங்க, இந்த ஆழாக்கு ஒழுக்கெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இப்போல்லாம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போல்லாம் லிட்டர் கணக்கில் வந்துருச்சு. அந்த காலத்துலலாம் ஆழாக்கு ஒழுக்கு ஆழாக்கு ஒழுக்குன்னுவாங்க. அது எனக்கு தெரியல. இப்போ கூட சொல்லுவாங்க, தெருவில் வரோம், 3 வழுக்கு 100 ரூபாய் 50 ரூபாய்னு. யார் வேர்க்கடலை அந்த ஆமாம், இங்கே அங்கே ஒழுக்குன்றான். அது கருப்பாக இருக்கும், அந்த மெட்டலில் பண்ணியிருக்கும். அதுபோல் நான் சொன்னாமோ அப்போ என்ன செய்யணும், இல்லாதவங்களுக்கு அக்கா அரிசி இருக்காக்கா, அக்கா பிள்ளைங்க சாப்பிட்டதாக்கா, இல்லைம்மா ஒன்றுமே இல்லைம்மா, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு பையில் என்ன பண்ணு, அரிசியை கொஞ்சம் அள்ளி போட்டு, ஆனால் நைட்டு சாப்பிட்ற அளவு கொடுத்து பாரு. ஆனால் உன் வீட்டில் அரிசி இருந்துக்கினே இருக்கும். எங்க நாளைக்குன்னு நீ சொல்லாத, நைட்டு செத்துப்பிட்டே என்ன பண்ணுவேன்? நீ நினச்சி சேர்த்து வச்சு நீயே சாப்பிட்டு போயின்னு நினைக்கிறியா? நீ சேர்த்து வைப்ப யாரோ ஒருத்தன் சாப்பிடுவான், மாப்பிள்ளை வந்து சாப்பிடுவான் பாவிங்க. இதில் வேற நீங்கள் நம்ம நல்லா இந்த மெட்ராஸில் இருக்கிறேன்னு பீஸ் கட்டுனா கூட உன் அம்மா வீட்டில் வாங்கிடுவான். யாரு? மாமியார். இந்த மாமியாருடைய என்ன சொர்ணி வர இடமா இது? ஆனால் நாங்கள் சொர்ணிக்குத்தா எங்கள் காரில் போகிறானுங்க, என் பொண்ணுக்கு கார் வாங்கித்தா எனக்கு ஒய்யாரமாக உட்காந்து அப்படி கோட்டு எங்கள் காரில் போகிறானுங்க இவனுங்க. சொர்ண கட்ட மாப்பிள்ளைங்க. ஏன்னா மாமியார் வீட்டில் சொர்ணின்னும். ஆனால் இன்னொருத்தன் வருவான், உன் பொண்ணுக்கு ஒருத்தன் வருவான். ஆனால் எங்கள் பாசமாக கவலையே இல்லை. ஏன்னா இன்கமிங் தான், அவுட் கோயிங் கிடையாது. ஏன்னா ரெண்டு ஆம்பளையாக பெற்றுட்டாவோ. இப்போ எங்கள் நாகர்கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா பொண்ணை என்னைக்கு பெற்றாங்களோ அன்னைக்கே தலை மேலே துண்டை போட்டுப்பாங்க. ஏண்டானா 100 சவரம் கொடு, 5 லட்சம் ரூபாய் காசு கொடு, கையில் தாலி கட்டுறது நாங்கள் காசு கொடுக்கணும். எங்கள் பொண்ணை வேற நாங்கள் கொடுக்கணும். என் பொண்ணு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு இவருக்கு 50 சவரன் நகை கொடுக்கணும். அதுக்கப்புறம் தோட்டம் ஒரு எழுதி வைக்கணும், ரப்பர் தோட்டம் எழுதி வைக்கணும். அதுக்கப்புறம் இவனுக்கு 5 லட்சம் 10 லட்சம் கொடுக்கணும். இதை கொடுத்து என் பொண்ணை நாங்கள் கொடுக்கணும். மல்கியா 3ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிப்பாங்களே. மல்கியா 3:8.
மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள். எதிலே உம்மை வஞ்சித்தோம் என்கிறீர்கள்? தசம பாகத்திலும் காணிக்கையிலும் தானே.
பாருங்க, சொல்லும்போது சொல்கிறார், மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? என்னை வஞ்சித்தேன்னு அவங்க சொன்னாங்க. அவர் சொல்கிறார், மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? அப்ப நம்ம எல்லாரும் ஏன் உயர்வடையல, ஏன் மேன்மடையில, ஏன் ஆசீர்வாதத்தை பெறலன்னா, நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்னா ஆண்டவரை வஞ்சிக்கிறோம். அல்லேலூயா. அவர் சொல்றார், நான் ஏற்ற காலத்தில் உன்னை உயர்த்துவேன். ஆனா ஆண்டவர் ஜனங்களை உயர்த்துகிறார். வேலை இல்லாத பிள்ளைகளை ஜெபிக்கிறோம், கர்த்தர் வேலையை கொடுக்கிறார். திருமணம் ஆகாத பிள்ளைகளை ஜெபிக்கிறோம், திருமணம் கொடுக்கிறார். ஓ, வீட்டில் இருக்கிற வறுமை, பசி, பட்டினி எல்லாம் மாறணும்னு சொல்லி ஜெபிக்கிறோம், கர்த்தர் என்ன செய்றாரு? ஆசீர்வதிக்கிறார். ஆனா இவர்களோ தேவனை வஞ்சிக்கிறார்களாம். என்ன, தேவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுப்பதற்கு இருதயம் இல்லை. அல்லேலூயா. அவர் தான் சொல்றாரு, நீ கொடுத்து பாரு, நீ ஆசீர்வதிப்பே. அல்லேலூயா. வாசமகளே, மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமா? நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள். அவங்க கேட்கிறாங்க, எதினாலும் உம்மை வஞ்சித்தோம் என்கிறீர்கள்? தசம பாகத்திலும் காணிக்கைகளிலும்.
காணிக்கையிலும் தானே.
அல்லேலூயா. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, இப்போ நம்ம வேலை பார்க்கிறோம்னு சொன்னா, சம்பளம் வருதுன்னா அதுல 10 மடங்கை கொண்டு வந்து ஊழியக்காரனுக்கு தரல, சபைக்கு தரல, ஆண்டவருக்கு கொடுக்கிறோம். அப்ப நம்ம கொடுக்காதனால தான் அவர் சொல்றார், என் ஜனங்கள் என்னை வஞ்சிக்கிறார்கள். அல்லேலூயா. நான் இவர்களை ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா அவங்களுக்கு என்ன வர மாட்டேங்குது? கை வர மாட்டேங்குது. அல்லேலூயா. நீங்க கொடுத்து பாருங்க. அதனால நீங்க பசியா இருக்கிறப்ப கொடுங்கன்னு நாங்க கேட்க மாட்டோம். அவர் சொல்ல, நீ பசியா இருக்க கொடுன்னு சொல்லல, நான் ஆசீர்வதித்த பிறகாத நீ கொடு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்பதாவது வசனம் வாசிப்பாங்களா பார்க்கலாம்.
ஜனத்தாராகிய நீங்கள் எல்லாரும் என்னை வஞ்சித்தீர்கள்.
என்ன வஞ்சித்தனால நீங்க எப்படி இருக்கிறீங்க? சாபத்தை வச்சிருக்கிறீங்க. உன் சாபம் ஆசீர்வாதமாய் மாறணும்னு ஆண்டவர் சொல்றாரு. உன் சாபம் ஆசீர்வாதமாய் மாறணும், ஆண்டவர் கொடுக்கிற தசமாபத்துல காணிக்கை நம்ம வஞ்சிக்க கூடாதான். அடுத்த வசனம் சொல்றாரு அவரு, என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம்பாகல எல்லாம் பண்டகசாலை.
என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படி தசம பாகங்களை எல்லாம் பண்டக சாலைகளே கொண்டு வாருங்கள்.
இது ஒரு பண்டகசாலை. அல்லேலூயா. காணிக்க போடுன்னா நீங்க எல்லாம் மெட்ராஸ் இருக்கிறவங்க, மதுரைக்காரக்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க. நீங்க இப்படி அள்ளி போட்டு பாரு, அவன் நிரம்பி வழிமுடியா கர்த்தர் கொடுப்பார். அல்லேலூயா.
நாம் என்ன செய்யணும்? வஞ்சிக்கிறோம், சபிக்கப்பட்டவர்களா இருக்கிறோம். என் அலங்கம் இப்படி இருக்கும் பொழுது நீங்க கொண்டு வந்து பண்டகசாலையில் வரீங்க சொல்லிட்டு சொல்றார், உன்னை ஆசீர்வதிக்கிறேனோ இல்லையோ என்று பார்.
இடம் கொள்ளாமல் போகும் மட்டும்.
எங்கிருந்து கொட்டுதுன்னு தெரியாது, எங்கிருந்து வருதுன்னு தெரியாது. நிச்சயமா சொல்றேன், நீ சாப்பிட்டு உன் பிள்ளைங்க சாப்பிட்டு உன் பேர பிள்ளை சாப்பிட்டு உன் பேத்தி சாப்பிடுற அளவுக்கு உன் குடும்பத்தை கர்த்தர் உயர்த்துவார். இப்போ இந்த அண்ணா இந்த அண்ணா இந்த அக்காவும் உட்காந்துக்கிறாங்க. இந்த அண்ணனும் இந்த அக்காவும் எங்கத்துக்காரங்க தெரியுமா? கொடைக்கானல்காரங்க. அவங்க அப்பா அம்மாலாம் அந்த காலத்தில் தான தர்மங்கள் ஊழியங்கள் எல்லாம் செஞ்சு போகும்போது செத்து போயிட்டாங்க. ஆனால் போகும்போது சும்மா செத்துட்டு போல, தம் பிள்ளைகளுக்கு உண்டானதை வச்சு விட்டு போனாங்க. இப்போ இவங்க நல்லா சாப்பிட்டு டை கட்டின்னு ஜாலியாக மேக்கப் பண்ணி புருஷன் மஞ்சள் கை போட்டு சுற்றின்னு இருந்தாங்க இல்லையே. தகப்பன் சேர்த்து வச்சுட்டு போனானே, அதை இவங்க வாரிசுங்களுக்கு கொடுத்து விட்டு இன்னைக்கு திருப்தியாக உட்காந்துக்கிறாங்க. இதுதாங்க, நீ அவரை வஞ்சிக்காம ஆண்டவருக்கு கொடுத்து பாருங்க, வானத்தின் பலகணிகளை திறந்து நீ இடம் கொள்ளாது போக மட்டும் கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நாம் யார் கரத்தில் அடங்கியிருக்க வேண்டும்? பேதுருல சொல்லப்படுது, நீ ஏற்ற காலத்துல தேவன் உன்னை உயர்த்துவார். நம்ம எங்க இருக்கணும்? கர்த்தருடைய கரத்துல அடங்கி இருக்கணும். அல்லேலூயா. அன்பான தேவஜனமே, தேவன் உங்களை உயர்த்த போகிறார். இந்த 15வது ஆண்டின் இந்த மகிழ்ச்சியான இந்த பரிசுத்த நாளிலே இந்த செய்தியை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க சொல்கிறார். என் ஜனங்களை நான் ஏற்ற காலத்தில் உயர்த்துவேன். என் ஜனங்கள் என்னை கேள்வி கேட்கிறார்கள், நான் எப்போ ஆசீர்வதிக்கப்படுவேன்? ஆண்டவர் என்னை எப்போ ஆசீர்வதிப்பார்? எப்போ என் வறுமையை மாற்றுவார்? எப்போ என் கண்ணீரை மாற்றுவார்? எப்பொழுது என் வியாதியை மாற்றுவார்? எப்போ என் கஷ்டத்தை மாற்றுவார் என்று கேட்கிறார்கள். அவர்களை பார்த்து சொல், என் கரத்தில் அடங்கியிருக்க சொல். ஏற்ற காலத்தில் நான் ஆசீர்வதிப்பேன், நான் சுகமாக இருக்க செய்வேன், விடுதலை செய்வேன், நான் தப்புவிப்பேன். அன்பான தேவஜனமே, நம்பிக்கையோடு இருங்க. ஏற்ற காலத்தில் நீங்கள் உயர்த்தப்பட்டு இருப்பீர்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.
நன்றி நன்றி இயேசு ராஜா, கோடி கோடி நன்றி ராஜா. நன்றி நன்றி இயேசு ராஜா, கோடி கோடி நன்றி ராஜா.